ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் பிப்ரவரி மாதத்திற்கான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடவுள் கொடுக்கிற இந்த வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த மாதத்திற்கான செய்தியின் தலைப்பு, நம்மை தொடர்கிற நன்மையும் கிருபையும், Goodness and mercy that follow us. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்களுடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் காணப்படுவதாக. ஆமென். சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறாம் வசனத்தினுடைய முதல் பகுதி, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். Psalm twenty three sixth verse, the first part in K J V. Surely goodness and mercy shall follow me all the days of my life. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல் பாதுகாத்து சுகம், பெலன், ஜீவனோடு இவ்வருடத்தின் இரண்டாவது மாதத்தை காணச் செய்த தேவாதி தேவனுக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். நம் முன் செல்கிற கர்த்தர் கடந்த மாதத்திலும் அதிசயங்களை காண செய்ததற்காக நன்றி. இம்மாதத்திலும் நம்மை தொடர்கிற நன்மையும் கிருபையும், goodness and mercy that follow us என்கிற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம் ஒவ்வொருவருக்கும் அது ஆசீர்வாதமாக இருப்பதாக. நம் வேத புத்தகத்தில் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மிகச் சிறப்பு வாய்ந்ததான சங்கீதம். அதிகமான வேத அறிவு இல்லாதவர்கள் கூட இச்சங்கீதத்தை மனப்பாடமாக சொல்லுவார்கள். நம் பிள்ளைகள் சிறு வயதில் இருக்கும் போதே இச்சங்கீதத்தை மனப்பாடம் செய்யும்படி கூறுவோம். மேய்ப்பனாக இருந்து அரசனாக உயர்வு பெற்ற தாவீது தன் மேய்ப்பனின் அனுபவத்தை மிக தெளிவாக வெளிப்படுத்துகிற ஒன்றாகும். ஆடுகளுக்கு ஒரு மேய்ப்பன் எவ்வாறு ஆசீர்வாதமாக இருப்பானோ அதை போலவே கர்த்தர் நம் மேய்ப்பராயும் நாம் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாய் இருப்போமே ஆனால் நாமும் அப்படிப்பட்ட அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பட்டியலிட்டு கூறுகிறார். போஷிப்பு, வழி நடத்துதல், பாதுகாப்பு, கரிசனை, ஆவிக்குரிய ஆசீர்வாதம், இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள். இச்சங்கீதத்தில் ஒரு நல்ல மேய்ப்பனுக்கும் அவன் பின் செல்லும் ஆடுகளுக்கும் இடையே உள்ள மிகவும் நெருக்கமான பிரிக்க முடியாத உறவை குறித்து நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அவ்வுறவை வலுப்படுத்தும் வண்ணமாக கடைசி வசனத்தில் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று படிக்கிறோம். நாம் முன் சென்று நம் முன் சென்று வழி நடத்துகிற கர்த்தரின் கர்த்தரின் பின் நாம் செல்வோமானால் நமக்கு பின் நன்மையும் கிருபையும் நிச்சயமாகவே தொடரும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. இது உறுதியான நம்பிக்கை, நம் நன் நம்பத்தன்மை உடையதாகும். ஒரு சமயம் மிக சிறந்த பிரசங்கியாராகிய டி எல் மூடியிடம் ஒரு பெண் தனக்கு ஆலோசனை வழங்கும்படி அணுகினாள். அவரிடம் அவள் தான் எங்கு சென்றாலும் தன்னை இரண்டு மனிதர்கள் பின்தொடர்ந்து வருகிறார்கள், அதனால் தான் மிகவும் பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றாள். அப்பயத்திலிருந்து தான் விடுபட ஆலோசனை கூறுமாறு கேட்டாள். அதை கேட்ட மூடி, இவள் சற்று மனநிலை கோளாறு அல்லது மருட்சி கோளாறினால் பிரமை அடைந்திருக்கிறாள் என்று உணர்ந்து அவளை அந்நிலையிலிருந்து விடுவித்து மன அமைதி அல்லது நிம்மதி அடையும்படி செய்ய அவளிடம் அவளை பின்தொடர்கிற மனிதர்கள் தாவீதின் ஆட்கள், அவர்கள் பெயர்கள் நன்மை மற்றும் கிருபை என்று சொல்லி சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறாம் வசனத்தை அவளுக்கு படித்து காட்டினார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அதை கேட்ட அப்பெண் மிகவும் உற்சாகம் அடைந்து தன் பயம் நீங்கி மன அமைதியுடனும் ஆறுதலுடனும் அவ்விடத்தை விட்டு கடந்து சென்றாள். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் என்ற கடவுளின் மனிதர் நன்மையும் கிருபையும் இரு பரலோக தூதர்கள், ஹெவன்லி மெசஞ்சர்ஸ் என்று அழைக்கிறார். மேய்ப்பன் நம் முன் செல்லும்போது நன்மையும் கிருபையும் நம் பின் காவலர்களாக அல்லது பின் காவல் அணிகளாக, அதாவது ரேர் கார்ட்ஸாக நம்மை பின் தொடர்கிறார்கள். அவை இரண்டும் நம்மை ஆடுகளை மேய்க்க அல்லது பாதுகாக்க பயன்படும் நாய்களைப் போல, ஷீப் டாக்ஸ் போல செயல்படுகின்றன. ஆங்கில வேதாகமத்தில் இவ்வசனம், அதாவது சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறு, ஷுவர்லி என்ற வார்த்தையுடன் ஆரம்பிக்கிறது. அதாவது நிச்சயமாகவே நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று கூறுகிறார். அவ்வார்த்தை உறுதியான நிச்சயத்தை அல்லது நம்பிக்கையை குறிக்கிறது. நன்மையும் கிருபையும் நம்மை தொடர் தொடர்கிறது என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை, சந்தேகமே இல்லை. இந்நம்பிக்கை தன்னம்பிக்கை அல்ல. ஒரு கிறிஸ்தவ விசுவாசி தன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் நன்மையும் கிருபையும் என்னை தொடர்கிறது என்று நிச்சயமாகவே நம்ப வேண்டும். நம் வாழ்வில் அவ்விரண்டும் நம்மை தொடராமல் ஒரு நாளும் இருக்க முடியாது. They follow us all the days of our life. அது எப்படிப்பட்ட நாளாக இருந்தாலும், சாதகமான அல்லது சாதகமற்ற சூழ்நிலையாய் இருந்தாலும் அவை நம்மை பின்தொடர்வது என்பது நிச்சயமே. தாவீதின் வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகள், அதாவது ரோலர் கோஸ்டர் என்று சொல்கிறோமே, அப்படிப்பட்ட நிறைந்த வாழ்க்கையாகும். உயர்வு தாழ்வு, மகிழ்ச்சி துக்கம், பாவம் பாவ மன்னிப்பு, வெற்றி தோல்வி, மலை உச்சி பள்ளத்தாக்கு, பாலைவனம் வனாந்திரம், இப்படிப்பட்ட நிறைந்ததாய் இருந்தாலும் நன்மையும் கிருபையும் நிச்சயமாகவே தன்னை தொடரும் என்று உறுதியாக கூறுகிறார். தொடரும் என்ற, அதாவது ஃபாலோ என்ற வா-, வார்த்தையினுடைய எபிரேய வார்த்தை ரடாஃப், ஆர்ஏடிஏபிஹெச், அதன் அர்த்தம் துரத்துதல், சேஸ், பின்தொடர்ந்து செல், பர்சியூ அல்லது வேட்டையாடுதல், ஹண்ட் டவுன் என்பதாகும். யாத்ராகமம் பதினான்கு நான்கில் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு என்று படிக்கிறோம். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்தில் அதை சவுல் கேள்விப்பட்டு மாகோன் வனாந்தரத்திலே தாவீதை பின்தொடர்ந்தான் பின்தொடர்ந்தான். இந்த பின்தொடர்ந்தான் என்ற வார்த்தைக்கு அந்த ரடாஃப் என்ற எபிரேய வார்த்தை பயன்பட்டிருக்கிறது. துரத்துதல் என்பது ஒரு சாலையில் வாகனத்தில் செல்லும் ஒருவர் செல்ல வேண்டிய வேகத்திற்கு அதிகமான வேகத்தில் செல்லும்போது போக்குவரத்து காவல்துறையினர் அவ்வாகனத்தை துரத்தி பிடித்து அவ்வோட்டுநருக்கு அபராத சீட்டை கொடுப்பது போல. மாறாக நம்மை பின்தொடர்கிற அல்லது துரத்துகிற நன்மையும் கிருபையும் நமக்கு அபராத சீட்டை கொடுப்பதற்காக அல்ல, நம்மை ஆசீர்வதிப்பதற்காக. என்ன ஒரு சிறப்பான வலிமை மிகுந்த வாக்குத்தத்தம்! இந்நாளிலும் கர்த்தர் அருளுகிற நன்மை மற்றும் கிருபை நம்மை பின்தொடர்கிறது என்றால் அது எப்படிப்பட்ட நன்மை அல்லது நன்மை கிருபை என்பதை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக நன்மை, குட்னஸ். நன்மை என்பது கடவுளின் குணாதிசயம் அல்லது பண்பாகும். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டில் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராயும் சுற்றித் திரிந்தார் என்று பார்க்கிறோம். யாக்கோபு ஒன்று பதினேழில் நன்மையான எந்த ஈவும் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. நன்மை என்ற வார்த்தையின் எபிரேய சொல் டாவ், டிஓவி. அதன் அர்த்தம் இனிமையான, பிளசன்ட், மனதிற்கு உகந்த, பியூட்டிஃபுல், நன்மை பயக்குகிற, பயனுள்ளதான, பெனிஃபிஷியல் என்பதாகும். கர்த்தர் அருளுகிற நன்மை நம் எல்லா தேவைகளையும் தருவது அல்லது கொடுப்பது. எப்படிப்பட்ட நன்மை? முதலாவதாக பாதுகாப்பை தரும் நன்மை. எரேமியா முப்பத்தி ஒன்று பத்து பதினொன்று ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காக்கும் வண்ணமாக அதை காப்பார். பதினோராவது வசனத்தில் அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்தில் தீங்கு நாளில் அவர் என்னை கூடாரத்தில் மறைத்து தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து உயர்த்துகிறார் என்று படிக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பத்தொன்பது இருபது நீர் உண்டு பண்ண வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியதாய் இருக்கிறது. வசனம் இருபதில் உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். எனவே நம்மை பின்தொடரும் நன்மை பாதுகாப்பை கொடுக்கிற ஒன்றாக காணப்படுகிறது. குறைவு இரண்டாவதாக குறைவுபடச் செய்யாத நன்மை. சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தர் நம் முன் செல்லும் பொழுது முன் செல்லும் மேய்ப்பராய் இருக்கும் பொழுது அவர் பின் செல்லும் நம்மை பின்தொடர்கிற நம் நன்மை நம்மை தாழ்ச்சி அடையாமல் காத்துக்கொள்ளும். எந்த சூழ்நிலையிலும் குறைவுபட்டு போகாத ஆசீர்வாதம். யோபு ஐந்து இருபத்தி நாலில் உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். ஏன்? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. மூன்றாவது திருப்தியாக்குகிற நன்மை. சங்கீதம் நூற்று மூணு ஐந்து, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். சங்கீதம் நூற்று நான்கு இருபத்தி எட்டு, உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். எப்படிப்பட்ட திருப்தி அடை செய்யும் நன்மைகள்! சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறில் கன்மலை தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று படிக்கிறோம். சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு பதினான்கு, உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். எரேமியா முப்பத்தி ஒன்று பனிரெண்டு, கர்த்தர் அருளும் கோதுமை, திராட்சரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்குட்டிகள் ஆகிய இந்த நன்மைகள் நம்மை தொடரும். கர்த்தர் அருளுகிற அருளுகிற நன்மை நம்மை திருப்தி அடைய செய்யும். நான்காவதாக குடும்பத்தை தழைக்க அல்லது பெருகச் செய்யும் நன்மை. யாத்ராகமம் ஒன்று இருபது இருபத்தி ஒன்று, தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். இருபத்தி ஓராவது வசனத்தில் அவர்களுடைய, அதாவது மருத்துவச்சிகளுடைய குடும்பங்களை தழைக்கும்படி செய்தார். ஆதியாகமம் முப்பத்தி இரண்டு பனிரெண்டு, நான் உனக்கு நன்மை செய்து உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன். உபாகமம் முப்பது ஐந்து, கர்த்தர் உனக்கு நன்மை செய்து உன்னை பெருக பண்ணுவார். எனவே குடும்பத்தை தழைக்க செய்கிற பெருக பண்ணுகிற நன்மை நம்மை தொடர்கிறது என்பது நம்மை மிகவும் உற்சாகப்படுத்துகிறது அல்லவா? இரண்டாவது கிருபை. எப்படிப்பட்ட கிருபை நம்மை தொடர்கிறது? அதனால் நாம் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதங்கள் என்ன? முதலாவது அழியாமல் காக்கும் கிருபை. புலம்பல் மூன்று இருபத்தி இரண்டின் முதல் பகுதி, நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அதாவது நாம் அழிந்து போகாதபடி நம்மை பா பாதுகாக்கிற கிருபை என்று அங்கே நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக நம்மை சூழ்ந்து கொள்ளும் கிருபை. சங்கீதம் முப்பத்தி இரண்டு பத்து, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். தொடர்வது மட்டுமல்ல, நம்மை சூழ்ந்து கொள்ளும். எனவே உன்னதமான பாதுகாவலை பெற்றுக்கொள்கிறோம். மூன்றாவது பாவங்களை மன்னிக்கும் கிருபை. எபிரேயர் எட்டு பனிரெண்டு, நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து கடவுளின் அன்பு மாறா மன்னித்து என்று படிக்கிறோம். கடவுளின் அன்பு மாறாத உறுதியான அன்பு நம் பாவங்களிலிருந்து நம்மை மன்னித்து குணப்படுத்துகிறது, ஆற்றுகிறது.
மெர்சி என்பதன் கிரேக்க வார்த்தை இலியாஸ், ஒலிவ எண்ணெய் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஒலிவ எண்ணெய் காயங்களை குணப்படுத்தும் குணப்படுத்தவும் ஆற்றவும் பயன்படுகிறது போல கிருபை நம் பாவங்களை மன்னித்து நம்மை குணப்படுத்துகிறது, ஆற்றுகிறது. நான்காவது, இரக்கம் அருளும் கிருபை. புலம்பர் மூன்று இருபத்தி இரண்டு, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. புலம்பல் மூன்று முப்பத்தி இரண்டு, அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இரங்குவார். எனவே கர்த்தரின் இரக்கத்தை பெற கிருபை காரணமாய் அமைகிறது. நன்மையும் கிருபையும் ஒரு நிழலைப் போல நம்மை பின்தொடர்வதினால் நாம் சரியான வழியில் பலவிதமான ஆசீர்வாதங்களால் வழி நடத்தப்படுவோம். வழி தப்பி செல்லும்போது நம்மை துரத்தும் இவ்விரு ஆட்டை காக்கும் நாய்கள் நம்மை மீண்டும் சரியான வழிக்கு வரும்படி செய்து நம்மை நல்ல மேய்ப்பனுக்கு மிக அருகில் நடத்துகிறது. பிரியமானவர்களே, அவ்வாசீர்வாதங்களாகிய நன்மையும் கிருபையும் நம்மை தொடர நாம் செய்ய வேண்டியது நல் மேய்ப்பனின் பின் செல்லும் ஆடுகளாய் அவர் சத்தத்திற்கு மாத்திரம் செவிசாய்த்து கீழ்ப்படிந்து அவர் பின் அவர் பின் செல்ல வேண்டும். அப்பொழுது இப்புதிய மாதத்திலும் கர்த்தர் அருளுகிற நிச்சயமான நன்மையும் கிருபையும் நம்மை விடாது தொடர்வதால் எல்லா தீமைகள், சத்துருவின் கிரியைகள் நீங்கி சுகத்துடனும் பலத்துடனும் நாம் வாழ கடவுள் கிருபை செய்வார். ஜெபம் செய்வோம். ஜீவனி நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையுமே தொடர்ந்திட வாழ்ந்திடுவேன் கர்த்தரின் வீட்டினிலே. ஜீவனி நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையுமே தொடர்ந்திட வாழ்ந்திடுவேன் கர்த்தரின் வீட்டினிலே. கர்த்தரென் மேய்ப்பரே, குறையெனக்கில்லையே, அனுதினம் நல்மேய்ச்சல் அன்புடன் அளித்திடுவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இம்மாதத்தின் செய்திக்காக உமக்கு நன்றி. நல் மேய்ப்பனாகிய உம்மையும் கிறிஸ்துவையும் மட்டும் நாங்கள் பின் செல்லும் பொழுது நிச்சயமாய் நன்மையும் கிருபையும் எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடரும் என்கிற உற்சாகம் அளிக்கும் சத்தியத்திற்காக ஸ்தோத்திரம். எனவே நாங்கள் உம்மை மாத்திரம் எப்பொழுதும் பின் சென்று நீர் அருளுகிற நன்மை கிருபை என்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உமது ஆவியானவரின் ஒத்தாசையை தந்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.